பொதுவாகவே இந்தியன் ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பிளேஸ் பண்ண ஆர்டர் T+1 டேல உங்களுக்கு செட்டில்மெண்ட் நடக்கும். அதாவது நீங்கள் இன்னைக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கு செட்டில்மெண்ட் நடக்கும். ஆனால் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் இப்போ ஒரு செட்டில்மெண்ட் ஹாலிடே அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு, அதாவது செப்டம்பர் 8ஆம் தேதி நீங்கள் ட்ரேட் பண்ண வேல்யூஸ் எல்லாமே உங்களுக்கு T+2 days, அதாவது செப்டம்பர் 10ஆம் தேதி தான் உங்களுக்கு செட்டில்மெண்ட் நடக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம், இன்னும் என்னென்ன டேட்ஸ்லாம் இது மாறி இருக்கு அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்தியன் stock exchange அவங்களோட செட்டில்மெண்ட் கேலண்டர்ல ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. கேஷ், டெரிவேட்டிவ்ஸ், SLBM இந்த மாதிரி செக்மெண்ட்ஸ்ல அவங்க பிளேஸ் பண்ண ஆர்டருக்கு செட்டில்மெண்ட் 2 நாள் கழிச்சு தான் நடக்கும் அப்படிங்கறத தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா செட்டில்மெண்ட் ஹாலிடே அப்படின்னு சொல்றாங்க. இந்த செட்டில்மெண்ட் ஹாலிடே அப்படிங்கிறது வழக்கம் போல பங்குச்சந்தை வந்து நடந்துட்டு தான் இருக்கும். நீங்க தாராளமா ட்ரேட் பண்ணலாம். ஆனா நீங்க ட்ரேட் பண்ணது எங்க எஃபெக்டிவ் ஆகும் அப்படின்னா NSDL, CSDL மாதிரியான டெபாசிட்ரிஸ்க்கு இன்னைக்கு ஹாலிடேவா இருக்கும். ஸோ உங்களோட ட்ரேட் வந்து நடந்திருக்கும், அது ஆக்டிவா தான் இருக்கும். ஆனா அந்த டெபாசிட்ரிஸ் லீவா இருக்கிறதுனால அது எஃபெக்டிவ் ஆகிறதுக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறாங்க. ஸோ நீங்க ஒரு பை பண்றதா இருக்கட்டும் இல்ல செல் பண்றதா இருக்கட்டும் எது வேணாலும் தாராளமா பண்ணிக்க முடியும். அது எஃபெக்டிவ் ஆகிறது, அந்த செட்டில்மெண்ட் கிடைக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு செப்டம்பர் 10ஆம் தேதி தான் கிடைக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. யூஸ்வலாவே இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது T+1 டேல நடக்கும். அதாவது நீங்க இன்னைக்கு ஒரு ஆர்டர் பிளேஸ் பண்றீங்க, அது பையோ இல்ல செல்லோ இன்னைக்கு பிளேஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நாளைக்கு அது வந்து செட்டில்மெண்ட் நடக்கும். ஆனா இந்த ஒரு செட்டில்மெண்ட் ஹாலிடேஸ்னால எக்ஸ்ட்ரா ஒரு நாள் எடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க பண்ண ஆர்டர்ஸ் எல்லாமே உங்களுக்கு செப்டம்பர் 10ஆம் தேதி தான் செட்டில்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆக்சுவலா செப்டம்பர் 5ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமையிலிருந்து இந்த செட்டில்மெண்ட் ஹாலிடே அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்ணாங்க. ஏன்னா செப்டம்பர் 5ஆம் தேதி மிலாடி நபிக்காக மகாராஷ்டிராலையும் வந்து ஹாலிடேவா இருந்தது. ஸோ அதன்படி நம்ம பார்க்கும்போது செப்டம்பர் 4ஆம் தேதி நடந்த ட்ரேடு, செப்டம்பர் 5ஆம் தேதி, அதுக்கப்புறமா செப்டம்பர் 8ஆம் தேதி, இந்த 3 நாட்கள் நடந்த ட்ரேடுக்குமே செப்டம்பர் 10ஆம் தேதி தான் உங்களுக்கு செட்டில்மெண்ட் கிடைக்கும். ஏன்னா 4ஆம் தேதி நடந்ததோட எஃபெக்டிவ் 5ஆம் தேதி உங்களுக்கு கிடைக்கணும். ஆனா அன்னைக்கு ஹாலிடே, ஸோ அதனால உங்களுக்கு கிடைக்காது. அதுக்கப்புறமா 6ஆம் தேதி 7ஆம் தேதி சாட்டர்டே சண்டே ஹாலிடே, ஸோ அப்பயும் உங்களுக்கு கிடைக்காது. அதுக்கப்புறமா மண்டே, அதாவது இன்னைக்கு செப்டம்பர் 8ஆம் தேதி உங்களுக்கு எஃபெக்டிவ் ஆக வேண்டியது இந்த ஹாலிடேனால உங்களுக்கு செப்டம்பர் 10ஆம் தேதி தான் எஃபெக்டிவா இருக்கும் அப்படிங்கிறதும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த 6, 7 சாட்டர்டே சண்டே லீவு அப்படிங்கிறதுனால செப்டம்பர் 9ஆம் தேதி உங்களுக்கு கிரெடிட் ஆகும். 4ஆம் தேதியும் 5ஆம் தேதியும் நடந்த ட்ரேடுக்கான செட்டில்மெண்ட் வந்து உங்களுக்கு 9ஆம் தேதி கிடைக்கும். செப்டம்பர் 8ஆம் தேதி நடந்த ட்ரேடுக்கான செட்டில்மெண்ட் உங்களுக்கு 10ஆம் தேதி கிடைக்கும் அப்படின்னு செபி தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பேக் டு பேக் இந்த 5ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் செட்டில்மெண்ட் ஹாலிடேஸ் வந்ததுனால இந்த T+2 days அப்படிங்கிற மாதிரி இது தள்ளி போயிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இந்த ஹாலிடேஸ்னால மட்டும்தான் இந்த சேஞ்சஸ். இதுக்கப்புறமா ரெகுலராக உங்களுக்கு T+1 டே அப்படிங்கிற ஃபார்மேட்ல கண்டினியூஸாக உங்களுக்கு செட்டில்மெண்ட் நடந்துட்டு இருக்கும். நீங்க ஒரு ட்ரேடரா இருக்கீங்க, இன்னைக்கு ஒரு ட்ரேட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த செட்டில்மெண்ட் டேஸ் வந்து தள்ளி போயிருக்கு அப்படிங்கிற இந்த கேலண்டரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ட்ரேட்ஸை பிளான் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.